அனைவருக்கும் வணக்கம். அட மானங்கட்ட திவாகர், நடிப்புனா என்னென்னு தெரியுமா? முதல்ல ஒன்று சொல்லுவாங்க, உன்னை யாரோ ஆள் மனசில் உன்னைய நடிகன் நடிகன்னு உன்னைய மனசில் பதிவண்டி வச்சுருக்கிறாங்க. ஆனால் டாக்டராக இருந்துட்டு நீயே செமையாக நடிக்கிற பார்த்தியா, அதான்டா ஆச்சரியமாக இருக்குது. அதாவது உன்னை நீயே நடிகன்னு நினச்சிக்கிட்ட, ஆனால் நீ பண்ணுறது நடிப்பு இல்லை, அது ஒரு கன்றாவியான காட்சி. உன்னை வச்சு என்டர்டைமாக நாங்கள் டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம், அது தெரியுதா? சந்தானம் சாரை பேசுகிற, சாந்தனம் சாரை பேசுகிற, வெங்கட் பிரபு சாரை பேசுகிற, சூரிய அண்ணாவை பேசுகிற. சூரிய அண்ணாவில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாங்க தெரியுமா? ம், உனக்கு என்னடா தெரியும் நடிப்புனா? உன்னை இது நான் வரைக்கும் ஒரு மக்கள் கூப்பிட்டு நீ நல்லா நடிக்கிறேன்னு ஒரு வீடியோ உன் கமெண்டில் சொல்ல சொல்லுவாங்களா? நீ இப்போ உன்னுடைய பேஜில் போடுற கமெண்ட்லேயே பாரு, உன்னை கழுவி கழுவி தான் அத்தனை பேர் ஊற்றுவாங்களே தவிர நீ அருமையாக நடிச்சிருக்கிறேன்னு எந்த கமெண்ட்டும் வந்தாரு வந்திருக்காது. அப்படி ஒரு கமெண்ட் வந்தால் இது ஒரு மீசை நான் எடுத்துக்கிறேன், சரியா? வாய்ப்புக்காக எத்தனை இளைஞர் சென்னையில் நாயா பேய் அலையிறாங்க தெரியுமா? நம்மளுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருக்காதா, நம்ம ஸ்க்ரீனில் நம்ம முகம் ஒரு துளி வராதா அப்படின்னு ஏக்கம் எடுத்துகிட்டு வாய்ப்புக்காக அலைஞ்சிட்டு இருக்காங்க. அத்தனை திறமையை வச்சுட்டு. அந்த திறமையெல்லாம் உனக்கு எப்படி சொல்கிறது எனக்கும் தெரியல. நீ ஒரு டாக்டராக இருக்கிறங்கடிக்கு நீ ஒரு சில யூடியூப் சேனலுக்கு பணம் கொடுத்து அதில் ஒரு கண்டென்ட்டு பேசி அப்படி வைரலானதான் நீ. ஆனால் அந்தளவுக்கு பணம் செலவண்டியெல்லாம் நாங்கள் இது பண்ண முடியாதுப்பா. ஏன்னா அந்தளவுக்கெல்லாம் எங்களுக்கு வசதி இல்லை. அப்படி வசதி இருந்தால் நாங்கள் நாங்கள் இன்னும் நாங்களே ஒரு படம் எடுத்து நடிச்சுட்டு போயிருப்போம். ஹோட்டல் கடையில் வேலை செஞ்சுட்டு, ரேப்பிட்டோ ஓட்டிகிட்டு, ஃபுட்டு டெலிவரி பண்ணிட்டு, அத்தனை இதையும் பண்ணிட்டு வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறாங்க எத்தனை இளைஞர் தெரியுமா? ஆனால் வீட்டுக்கு ஒரு சம்பளம் மாதமானால் கொடுக்கணுமே அப்படிங்கிறக்கொசரம் பார்ட் டைம் ஜாப்பாக இந்த வேலையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறாங்க. நீ நல்லா தாண்டா படிச்சுக்கிற, உன்னுடைய என்ன பிசியோதெரப்பி அதையே பார்த்துட்டு போகலாமே. வராத ஒன்றுக்கு ஏன் இவ்வளோ போட்டு இப்படி முக்கிட்டு இருக்கிற? அது சிவாஜி நடிப்புன்னு சொல்லுவியாடா சாமி, ஒத்த கையில் மட்டும் சிக்கணுன்னு வெட்டியே ஓடுவேன். முக்கிற முக்கு அந்த மாதிரி முக்கிற நீ. அவரெல்லாம் எப்பேற்பட்டவர் தெரியுமா சிவாஜி கணேசன் எல்லாம். அவரை போய் வேணாண்டா, வாயில் நல்லா வந்துடுது. இந்த பிரபு சார் இவன் மேலே ஒரு கேஸை போட்டு உள்ளே தூக்கி போடுங்க செய்வான், அக்கிரமம் தாங்க முடியல. இன்ஸ்டாகிராம் எடுத்தால் இந்த நாய் தான் வந்து தொலைகிறான், யூடியூப் எடுத்தாலும் இதான் வரா, ஃபேஸ்புக்கில் போனால் இந்த நாய் தான் வரா. எப்படித்தான் இப்படி பண்ணுறான்னு எனக்கும் தெரியல. அவனை யாரோ ஆள் மனசில் ஒரு நடிகன்னு சொல்லி அவனை புகுத்திட்டாங்க. அதனால தான் நான் நடிகன் நடிகன்னு முக்கிட்டு இருக்கிறான். தமிழ்நாடு என்ன கதியாக போகுது இந்த மாதிரி ஆளுகளை வச்சுட்டு.